இந்த பத்திரிகையிலேயே மாபெரும் கூட்டம் என்று, ஆலோசனை கூட்டம் என்று போடப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே மாபெரும் ஆலோசனை கூட்டமாகத்தான் இந்த கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிறைய பேர் பொதுவாகவே மகளிர் அணியை குறைச்சுதான் நினைப்பாங்க. அதனாலதான் குறைச்சுதான் இந்த மண்டபத்தை எடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா கூட்டம் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது. அந்த பக்கம் ஐநூறு பேர் காத்து இருக்கிறார்கள், வெளியிலே ஆயிரம் பேர் நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த அரங்கு உட்கார இடமில்லாமல் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கக்கூடிய அளவிற்கு மகளிருடைய கூட்டம் இங்கே திரண்டு நிற்கிறது என்பதை பார்க்கும் பொழுது அது கண்கொள்ளா காட்சியாக மனதை நிறைக்கக்கூடிய மகிழ்ச்சி உவகை தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. என்ன மகிழ்ச்சினா, எனக்கு முன்னாலேயும் பெண்கள் கூட்டம், அதே நேரத்துல மேடையிலும் பெண்கள் கூட்டம். மேடையில பொதுவா பெண்களுக்கு அதிகமா இடம் இருக்காது. ஆனா இந்த மேடையிலே ஒரே ஒரு ஆணை தவிர வேற யாரும் இல்லை. பொதுவா வேற விதமா தான் இருக்கும். மேடை முழுக்க ஆண்கள் இருப்பாங்க, ஒரே ஒரு பெண் இருப்பார்கள். இன்னைக்கு பெண்கள் மட்டும்தான் மேடையில் இருக்கிறார். மாவட்ட செயலாளர் ஒருவரை தவிர வேறு ஆண்கள் இல்லை என்பதை பார்க்கும் பொழுது அதுவும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டம் என்பது உங்களை பார்ப்பதற்கான கூட்டம். ஏன்னா எல்லா பெண்களையும் ஒரே இடத்துல பார்ப்பதே ஒரு மகிழ்ச்சி. ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு விசாரிப்பதே ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சி தான். அதை தாண்டி உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒவ்வொரு தேர்தலையும் வீடு வீடாக சென்று தேர்தல் பணிகளை செய்யக்கூடியவர்கள் நீங்கள்தான். இந்த தேர்தலிலே திண்ணை பிரச்சாரத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த திண்ணை பிரச்சாரத்தை எல்லாரையும் விட சிறப்பாக செய்யக்கூடியவர்கள், ஒரு வீட்டுக்குள்ள போய் அமர்ந்து அவர்களோடு பேசக்கூடியவர்கள் பெண்கள் தான். அதுக்காக இந்த பணிகளோடு நாம் நின்றுவிட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஏன்னா பெண்களால் ஜெஸ்ஸி இன்னைக்கு பேசும் பொழுது பார்த்த பொழுது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
ஏன்னா ரெண்டு நிமிஷத்துக்கு மேல பேச மாட்டாங்க மேடையில. இன்னைக்கு ஒரு நீண்ட உரையை அவர் ஆற்றி இருக்கிறார். அதனால பெண்கள் நினைத்தால் அது மேடை பேச்சா இருக்கட்டும், அங்கே உங்க கிராமத்திலே ஒரு சின்ன கூட்டத்தை உங்களால் போட முடியும். மகளிர் அணியின் சார்பிலே அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு, அங்கே உங்கள் வீட்டின் அருகிலே இருக்கக்கூடிய எல்லோருக்குமே நம்முடைய திட்டங்களை, நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் முதலமைச்சரின் சாதனைகளை நீங்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும். உங்களால் நிச்சயமாக முடியும். நம்முடைய சாதனைகளை எடுத்துக்கொண்டால் அந்த பட்டியல் நீண்டு கொண்டே போகக்கூடிய ஒரு மிகப்பெரிய பட்டியல். பெண்களுக்கு நம்முடைய முதலமைச்சர் செய்திருக்கக்கூடிய திட்டங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா, விடியல் பயணம். தேர்தல் முடிந்து முதலமைச்சர் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட போது முதலமைச்சர் கையெழுத்து போட்ட முதல் கோப்பில் ஒண்ணுதான் பெண்களுக்கான கட்டணம் இல்லாத பயணம் என்பது. இன்னைக்கு கோடிக்கணக்கான அந்த இலவச பயணங்களை பெண்கள் தமிழ்நாடு முழுவதும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெண் சராசரியா எண்ணூறு ரூபாய், எண்ணூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் மிச்சம் பிடிக்க முடிகிறது இந்த விடியல் பயணத்தால். அதே நேரத்துல வேலைக்கு போகக்கூடிய பெண்களை கணக்கில் எடுத்துக்கிட்டோம்னா தினம் வெளியில் போய்விட்டு வர வேண்டிய அந்த பெண்களுக்கு இன்னும் அதிகமாக அந்த பயணத்தால் லாபம் இருக்கிறது. அதே போல படிக்கக்கூடிய பெண்கள், தலைவர் கலைஞர் அவர்கள் பத்தாவது வரைக்குமாவது பெண் பெண்களை படிக்க வைக்கணுங்கிறதுக்காக படிக்க வைத்தால் திருமண உதவி என்ற அந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள். இன்னைக்கு பெண் பிள்ளைகள் படிச்சுட்டு காலேஜுக்கு போக ஆரம்பிச்சுட்டாங்க. இங்கே பேசிய சகோதரி சொன்னார், நம்ம எல்லாம் ஹோம் மேக்கர்ஸ், வீடை பராமரிக்கக்கூடிய, பாதுகாக்கக்கூடிய, அந்த வீட்டை உருவாக்கக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடிய பெண்கள் என்று சொன்னார். ஆனால் பெண்கள் அதை தாண்டி வர வேண்டும். சொந்தமா சுய தொழில் செய்யக்கூடியவர்களாக, சொந்த காலிலே போய் வேலை பார்த்து பணம் ஈட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சுய உதவி குழுக்கள் கலை தலைவர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்டது. அதை தொடர்ந்து இன்று பெண்கள் கல்லூரியில போய் படிக்கும் பொழுது ஏதாவது புக்கு வாங்கணும், பேப்பர் வாங்கணும், நோட் வாங்கணும், வீட்டுல போய் சொன்னா இதுக்குதான் காலேஜுக்கு போவாத, சும்மா மாசம் மாசம் செலவு வைக்கிறேன்னு திட்டுவாங்க. அப்ப ஏன்டா படிக்க வந்தேன்னு அந்த பெண்ணுடைய மனது நோகக்கூடாது, தன்னம்பிக்கையோடு அவள் படித்து முடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் படிக்கக்கூடிய அந்த பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம்.
என்ற அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தி நம்ம வீட்டு பிள்ளைங்க கல்லூரியில் போய் படித்து வேலைக்கு போகணும், தன்னம்பிக்கையோடு தலை நிமிர்ந்து வாழ வேண்டும், யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற அந்த நிலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடனே அரசு துறைகள்ல இருந்த பெண்களுக்கான இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தி கொடுத்தது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தான். அதனால ஒவ்வொன்றும் பெண்களுக்கான எத்தனையோ திட்டங்கள், கலைஞர் பெண்களுக்கான உரிமை தொகை என்பது நமக்கான உதவித்தொகை இல்லை, உரிமை தொகை. இங்கே பேசிய சகோதரி குறிப்பிட்டு சொன்னார் இல்லையா, நாள் முழுவதும் உழைக்கக்கூடியவர்கள் பெண்கள். உங்களுக்கு லீவ் நாள்லாம் கிடையாது இல்லையா? ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, பொங்கல் கிடையாது, தீபாவளி அதெல்லாம் டபுள் வேலை இல்லையா? ஆனா கேட்டா வீட்டுல தான் இருக்காங்க, சும்மா இருக்காங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா சும்மா எந்த பெண்ணும் இருக்க முடியாது. இவங்க வேலை செய்யறதெல்லாம் விட பத்து தடவை மடங்கு அதிகமாக வேலை செய்து உழைத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் பெண்கள். வீட்டுல தண்ணி இல்லைன்னா எவ்வளவு தூரமா இருந்தாலும் போய் அந்த பெண் தான் அந்த தண்ணியை எடுத்துட்டு வரணும், கடைக்கு போகணும், வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவர்களை பார்த்துக்கணும், குழந்தைங்களை பார்த்துக்கணும், இவங்களை வேற பார்த்துக்கணும் இல்லையா? இத்தனையும் செய்யக்கூடிய அந்த பெண்களுடைய உழைப்பிற்கு நான் தலை வணங்குகிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த தொகைதான் மகளிர் உரிமை தொகை. அந்த ஆயிரம் ரூபாயை பயன்படுத்தி சேர்த்து வைத்து மேல படிக்கணும்னா படிக்கலாம், ஏதாவது புதுசா கத்துக்கணும்னா கத்துக்கலாம். உங்களுக்கே உடம்பு சரியில்லைன்னா டாக்டர் கிட்ட போகணும்னா யார்கிட்டையும் கேட்க வேணாம், நீங்க போகலாம். அம்மாவுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னா யார்கிட்டையும் கேட்க வேணாம், அம்மாவுக்கு நீங்களே உதவி செய்யலாம் இல்லையா? இப்படி உங்கள் கைகளிலே யாரையும் கேட்காமல் நீ அந்த உணர்வு எப்படி இருக்கும்? யார்கிட்டையும் கேட்காம என்னுடைய காசுன்னு நான் செலவு பண்ணக்கூடிய அந்த பணம் என் எப்படி உணர்வை தரும் என்பதை புரிய வைக்கக்கூடிய உரிமை தொகை தான் அந்த மகளிர் உரிமை தொகை. இந்த ஆயிரம் ரூபாய் ஏன் காசு அப்படின்னு உங்கள் நீங்க உணரும் பொழுது நிச்சயமாக நானே வேலை செஞ்சு அந்த பணத்தை ஈட்டினால் எனக்கு எவ்வளவு மரியாதை இருக்கும்னு ஒவ்வொரு பெண்ணையும் சிந்திக்க வைக்கக்கூடிய பணம் தான் அந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை.
அதனால இத்தனை திட்டங்களை மகளிருக்காக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் படிச்சுட்டு வேலைக்கு போகும்பொழுது நீ படிச்சது வேற, நாங்க எதிர்பார்க்கறது வேறன்னு இன்டர்வியூக்கு போகும்போது சொல்லுவாங்க. அதனால அந்த நிறுவனங்கள் என்ன எதிர்பார்க்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாதான், அதை புரிந்து கொண்டால்தான் வேலை கிடைக்கும். அதுக்காகத்தான் நான் முதல்வன் என்ற திட்டம். ஒரு தொழில் நிறுவனம் இருக்கு, அது என்ன எதிர்பார்க்குது, அதுக்கு இந்த பிள்ளைகளை எப்படி தயார் செய்வது என்பதை சொல்லித்தரக்கூடிய அந்த திட்டம் தான் இந்த கோர்ஸ்லாம். வெளியில போய் படிச்சா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் ஆகும். ஆனால் நான் முதல்வன் திட்டத்தின் வழியாக இந்த பிள்ளைகளை வேலை வாய்ப்பிற்கு ஏதுவானவர்களாக, அவர்களுக்கு விரைவில் வேலை கிடைப்பதற்காக அவர்களை பூர்த்திக்கு அனுப்பக்கூடிய திட்டம் தான் நான் முதல்வன் என்ற அந்த திட்டம். இப்படி அது மட்டும் இல்லாமல் வீடு கட்டி தர பிரதம மந்திரியுடைய திட்டம் இருக்கு. ஆனா காசு கொடுக்க மாட்டாங்க, கால்வாசி காசு கொடுப்பாங்க, முக்காவாசி தமிழக அரசு தான் தருகிறது. ஆனா பேர் மாத்திரம் பிரதம மந்திரி பேரு, அது ஏதாவது ஹிந்தி பேர் வச்சிருவாங்க. இப்ப யார் வந்து ஸ்டிக்கர் ஒட்டுறா? காசு நம்ம காசு, நம்ம முதலமைச்சர் கொடுக்குற காசு, பேரு மட்டும் பிரதம மந்திரி ஆ மோடி வீடு. அதனால ஸ்டிக்கரை இப்ப ஒட்டிட்டு இருக்கவங்க அவங்கதான். அதனால நம்முடைய முதலமைச்சர் கலைஞருடைய கனவு வீடு திட்டம் என்பதை அறிவித்து இந்த பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க. மூன்று லட்சம் ரூபாய் வீடு கட்டுவதற்காக நம்முடைய முதலமைச்சர் தரப்போகிறார். அது மட்டும் இல்லாம முன்னாடி அரசாங்கம் கட்டி தந்திருக்கக்கூடிய வீடுகள் பழுதடைந்திருந்தால் அதை சரி செய்வதற்கும் ஆன அந்த திட்டத்தையும் நம்முடைய முதலமைச்சர் இந்த பட்ஜெட்ல அறிவித்திருக்கிறார்கள். இப்படி யார் யாருக்கெல்லாம் என்ன தேவை என்பதை உணர்ந்து கொண்டு இந்த ஆட்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்க அத்தனை பேருக்கும் தெரியும், தமிழ்நாட்டிலிருந்து வரி ஜிஎஸ்டி அது இதுன்னு வரி வாங்கிக்கிறாங்க. ஒரு ரூபாய் வரி வாங்கினா நமக்கு திருப்பி கொடுக்கறது இருபத்தி ஆறு பைசா தான். ஒரு ரூபாய் தமிழ்நாட்டில இருந்து வாங்கிட்டு திருப்பி கொடுக்கறது இருபத்தி ஆறு பைசா. ஆனா உத்தரப்பிரதேசத்துக்கு ரெண்டு மடங்கா. இந்த இதுல பார்த்தீங்கன்னா இப்ப காசு கொடுத்துருக்காங்க, கிட்டத்தட்ட அஞ்சு மடங்கு அதிகமா உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்குறாங்க. கேட்டா அது பின்தங்கி இருக்கிற, நீ தானே பத்து வருஷமா ஆட்சியில இருக்கீங்க, முன்னேற்ற வேண்டியதானே. நாங்க கஷ்டப்பட்டு எங்களுடைய ஆட்சியிலே தலைவர் கலைஞர் என்று தளபதி என்று இந்த மாநிலத்தை முன்னேறிய மாநிலமாக மாற்றி வைக்கிறோம், அதுக்கு நீங்க எங்களுக்கு தண்டனை கொடுக்குறீங்களா? தமிழ்நாட்டு மக்களை தண்டிக்கக்கூடிய முன்னேறி கொண்டிருக்கிறார்கள் என்று ஏற்றுக்கொள்ள முடியாமல் காழ்ப்புணர்ச்சியிலே நமக்கு வர வேண்டிய பணத்தை கூட கொடுக்காத ஒரு ஆட்சி தான் அங்கே ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய மோடியோடைய ஆட்சி. நூறு நாள் வேலை, ஒவ்வொரு வருஷமும் அதுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை குறைச்சிக்கிட்டே வராங்க. எங்க போய் சகோதரிகளை பார்த்தாலும் காசு ஏறல, காசு ஏறல இல்ல, வேலைக்கு போறீங்க நூறு நாள் வேலையும் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் மோடியோடைய அரசாங்கம், பாஜக அரசாங்கம் ஒவ்வொரு ஆண்டும் அந்த நூறு நாள் வேலைக்கான திட்டத்துக்கு ஒதுக்க வேண்டிய காசை குறைச்சிக்கிட்டே வராங்க. கேட்டா தேவைன்னா அதிகப்படுத்துவோம், சம்பளம் வரல தேவையில்லையா? தமிழ்நாட்டுக்கு டிசம்பர் மாசத்திலேயே கிட்டத்தட்ட முன்னூத்தி இருபத்தி ஏழு கோடிக்கு மேல பாக்கி கொடுக்கல. எப்படி காசு கொடுக்கறது, எப்படி சம்பளம் கொடுக்கறது? இப்படி எல்லாத்துலயும் மழை வெள்ளம், சென்னையில மழை வெள்ளம், நம்ம ஊர்ல தூத்துக்குடியில மிக மோசமான பாதிப்பு, திருநெல்வேலி பாதிக்கப்பட்டது. ரெண்டு அமைச்சர்கள், மத்திய அமைச்சர்கள், மூத்த அமைச்சர்கள் வந்து பார்த்துட்டு திரும்பி போயிட்டாங்க. சமீபத்துல குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுகணை அதை திறந்து வைப்பதற்காக, அடிக்கல் நாட்டுவதற்காக பிரதமர் வந்தார். பிரதமரே வந்தார். ஆனா ஒரு ரூபா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒன்றிய அரசாங்கம் கொடுத்ததா? ஒண்ணும் கொடுக்கல. ஆனா அவங்க கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் நான் என் மக்களை காப்பாற்றுவேன் என்று அந்த மழை வெள்ளத்திலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கிய அரசு நம்முடைய அரசு. அது மட்டும் இல்லாம நம்ம முதலமைச்சர் இங்க வந்தாங்க. வந்து இடிந்த மழையால் பாதிக்கப்பட்டு இடிந்த வீடுகள், பழுதடைந்த வீடுகளுக்கு மீண்டும் கட்டுவதற்கு நாலு லட்சம் ரூபாய் ஒவ்வொரு வீட்டுக்கும் வழங்கிய ஒரே மாநில அரசு தமிழக அரசு தான். அதனால அது மட்டும் இல்லாம பாதிக்கப்பட்ட மீனவர்கள், விவசாயிகள், சிறு குறு தொழில் செய்யக்கூடியவர்கள், வணிகர்கள் என்ற அத்தனை பேருக்கும் உதவிக்கரம் நீட்டிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் தான்.
இந்த செய்திகளை இருக்க எல்லா மக்களும் எங்க வேணாலும் நம்ம பேச முடியும். ஒரு கல்யாணத்துக்கு போனா எடுத்து சொல்லலாம். அதே போல தண்ணி வா பிடிக்க போனீங்கன்னா அங்க நாலு பேர் நிற்பாங்க, பேசு. பஸ்ல போனா இப்பதான் பஸ் ஃப்ரீ இல்லையா? பஸ்ல போகும் பொழுது இல்ல வீட்டுல பொழுது போலன்னா பஸ்ல ஏறி போய் அங்க நாலு பேரை பார்க்கலாம் இல்லையா? பார்த்து அவங்க கிட்ட பேசலாம், எத்தனையோ விஷயங்களை எடுத்து சொல்லலாம். ஏனால் நேரடியாக பயனடைந்து அதை புரிந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நாம். வருவாங்க தேர்தல் நேரத்துல, எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்க இந்த மாநிலத்தையே குஜராத் மாதிரி மாத்திருவோம் அப்படின்னு கேளுங்க. மாத்துறதெல்லாம் இருக்கட்டும், எங்களுக்கு தர வேண்டிய இந்த மாநிலத்திற்கு தர வேண்டிய தொகை, நிலுவை தொகை எப்ப கொடுப்பீங்க? வெள்ளம் வந்ததுல நிவாரணம் எப்ப கொடுப்பீங்க? ஏன் கொடுக்கல? நூறு நாள் வேலை செய்யறோம், சம்பளம் கொடுக்கல, அது எப்ப வரும்? இன்னைக்கு சிலிண்டருக்கெல்லாம் காசு குறைப்பேன்னாங்க. இன்னைக்கு ஆயிரம் ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் விலை விற்குது. மானியம் தரேன்னாங்க, ஒன்னும் வரல. பெட்ரோல் விலை ஏறிக்கிட்டே போகுது. உலக சந்தையில இறக்கிட்டு வந்தாலே அது ஏறிக்கிட்டே போகுது. இப்படி ஒரு நிலையை உருவாக்கி வைத்துவிட்டு இந்த நாட்டுல இருக்கக்கூடிய மக்களை ஜாதி பேரால மதத்தின் பேரால பிரித்து அங்கே பிரச்சனைகளை உருவாக்கி மணிப்பூர் இன்னைக்கு வரைக்கும் எரியுது. பிரதமருக்கு போய் பார்க்க மனசு இல்லை, அந்த பிரச்சனையை சரி செய்வதற்கும் மனசில்லை. இவங்க கிட்ட மாட்டினா ஒவ்வொரு மாநிலமும் மணிப்பூராகத்தான் மாறும் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு இந்த செய்திகளை புரியாமல் சில பேர் இருக்காங்க, அவங்க கிட்டையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதிமுக நம்ப முடியாது. இன்னைக்கு பிரிச்சுட்டோம்னு சொல்லி தனித்தனியா நிற்பாங்க. தேர்தல் முடிந்த பிறகு மறுபடியும் ஒட்டி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகம். அதனால ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மோடி அரசாங்கம் விவசாயிகளுக்கு எதிராக சட்டங்கள், இஸ்லாமிய சகோதரர்களுக்கு எதிராக முத்தலாக் சட்டம், அதே போல சிஏஏ, இத்தனையும் தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்கள் இத்தனையும் கொண்டு வந்த போது அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு வாக்களித்தவர்கள், பாராளுமன்றத்திலே வாக்களித்து அதை வெற்றி பெற செய்தவர்கள் அதிமுக என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதனால ரெண்டு பேர்கிட்டையும் கவனமாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டுல பாஜக கால் ஊன்றி விடக்கூடாது என்பதை புரிந்து கொண்டு இந்த தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்க வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு நாம் தந்துவிட்டு போகும் பரிசு அதுதான். நம்ம பிள்ளைங்க படிக்கணும், தலை நிமிர்ந்து வாழணும், வேலை வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும். வெளியில போயிட்டு வர்றது வரும்போது பத்திரமா பிள்ளைங்க வீட்டுக்கு வரணும். நாம் வீட்டிலே பத்திரமாக, என் பக்கத்து வீட்டுல சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள், அது இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், ஜாதியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவங்க எனக்கு சகோதர சகோதரிகள் என்ற இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோமே அந்த உணர்வு, அதோடு நாம் வாழ வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு இந்த தேர்தலிலே பணியாற்ற வேண்டும். உங்கள் அத்தனை பேரையும் சந்தித்ததிலே மகிழ்ச்சி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.